ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். கன்னிராசி பிப்ரவரி மாத பலன்கள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கன்னிராசிக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்கும், அதே போல் இந்த கன்னிராசிக்காரங்க எந்த வழிபாடு செய்தால் இந்த பிப்ரவரி மாதம் முழுதும் மிக நல்ல பலன்களும், அதே போல் பிரச்சனைகள் சரியாகிறதும், அதே போல் மனசில் சந்தோஷம், உடல் நிலையில் நல்ல நிலையில் இருக்கிறது, தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வளர்ச்சி, சந்தோஷம், இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்காக நான் சில வழிபாடெல்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் கோயிலில் போய் அந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த கன்னி ராசிக்கு இப்போ உள்ள நிலையில் கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது, அது வந்து அடுத்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கன்னிராசியை பொறுத்த வரையும் நாலாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். அதே போல் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான். அதுதான் உங்களுக்கு கண்டக சனியாக ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கடுத்து குரு பத்தாம் இடத்துல, குரு பத்தாம் இடம் அப்படிங்கையில பலன்கள் வந்து உங்களுக்கு குரு பத்தாம் இடத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு தொழில் மாற்றம் நடந்திருக்கும். தொழிலில் ஒரு இடமாற்றமோ அல்லது வேலையே வேறு வேலைக்கோ இல்லை வேறு ஏதாவது தொழிலே வேலை இல்லாமல் இருந்தவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. சில பேருக்கு வேலை பாதிப்பை கொடுத்துருக்கோம். அதே போல் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது, அதே போல் ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த நிலையில் உங்களுக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மா இப்போ உங்களுக்கு இருக்க கிரக நிலைகளை வச்சு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ராசி அதிபதி அஞ்சாம் வீட்டில் இருக்கார். அதே போல் உங்களுக்கு பத்தாம் அதிபதியும் புதன் தான், அவரும் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்கள் தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பாக்கிய அதிபதியான சுக்கிரன், அது ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அந்த சுக்கிரன் தான். அவர் வந்து அஞ்சாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்கார். அதே போல் அங்கே என்னென்னா அந்த இருக்கிற இடத்துல சூரியன் விரையாதிபதி இருக்கார். அதே போல் எட்டுக்குடைய செவ்வாய் மூணு எட்டுக்குடைய செவ்வாய் போய் உச்சம் பெற்று இருக்கார். இதுதான் உங்களுக்கு வந்து பிரச்சனையே. உங்களுக்கு கண்டக சனி சனி பகவான் இங்கே பார்க்குறதோட இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு ராசி அதிபதி உட்பட எட்டாம் அதிபதி விரையாதிபதி கூட சேர்ந்து இருக்கும்போது தனஸ்தான அதிபதியும் வெகுவாக பாதிக்க பாதிப்பை கொடுத்துருப்பாங்க. இந்த நிலையில் குரு பார்வை இருந்தால், இதே கிரகங்களுக்கு குரு பார்வை இருந்தால் மிக நல்ல பலன்கள் இருக்கும். குரு பார்வையும் மறைஞ்சிருக்கு. ஏன்னா குருக்கு எட்டாம் இடத்துல தனஸ்தான அதி அதிபதி உங்கள் ராசி அதிபதி குருக்கு எட்டாம் எட்டாம் வீட்டில் வந்து மறைஞ்சிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு வந்து அதிகமான பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மனசில் கஷ்டம், தடைகள், எதில் போனாலும் தடைகள், வருமான பாதிப்பு. கன்னிராசியில் நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்கவங்களுக்கு கூட வர வேண்டிய பணம் வராது. கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணும். சில பேர் கடன் வாங்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அது வேற. கடனை கொடுத்துட்டு, கடன் மட்டும் இல்லை, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்பி கொடுத்துட்டு அந்த பணம் வந்து வராமல் ஏமாற்றப்பட்டு அதனால பிரச்சனைகளை அதிகரித்து கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு கன்னிராசியில் உள்ளவங்க கோர்ட்டு வழக்குகளை கூட சந்திச்சுக்கிட்டு இருக்க முடியும். அது இந்த நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இப்போ உங்கள் ராசி அதிபதி அஞ்சாம் வீட்டில் தானே இருக்கார், நல்லா தானே இருக்கணும். அதே போல் தொழில் ஸ்தான அதிபதியும் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனும் நல்லா தானே இருக்கார், நல்லா தானே இருக்கணும். ஆனால் அங்கே பாருங்கள், எட்டாம் அதிபதி உச்சம் பெற்று இருக்கார். அந்த வீட்டு அதிபதி சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு, கண்டக சனியாக பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை தான் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த நிலையில் இப்போ பிப்ரவரி மாதம் கிரக பயிற்சி நடக்குது. சரி, கிரக பயிற்சி நடக்கிறதுனால என்ன, எல்லாம் ஆறாம் இடத்துக்கு தானே போகுது, இதில் என்ன பெரிய பிரச்சனைகள் தானே உருவாகும் அப்படின்னா அப்படி தான் இல்லை. அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு குருவோட பார்வையில் வருது. குருவோட பார்வைனா இப்போ மிதுனத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவருடைய ஒன்பதாவது பார்வையில் எல்லா கிரகங்களும் இப்போ ஐந்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் ஆறாம் இடமான கும்பத்துக்கு வந்து குரு பார்வை. அதில் முக்கியமாக உங்கள் தொழிற்ஸ்தான அதிபதி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன், அந்த ஒன்று போதும் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ராசி அதிபதியை குரு பார்க்கும்போது ஒருத்தருக்கு எல்லா நன்மைகளும் நன்மைகளும் நடக்கும், அவர் காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும், முயற்சிகள் ஜெயிக்கும், பணவரவு நல்லா இருக்கும். ஏன்னா தனஸ்தான அதிபதியும் பாக்கிய அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் குரு பார்வையில் வர்றார். பொதுவாக சுக்கிரன் குரு பார்வையில் வர்றது மிக சிறந்த யோகம், நல்ல பலன்களை செய்யும். அதே போல் உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதியாக எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ப செவ்வாய் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அங்கே கும்பத்துக்கு வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால அந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். ஏதாவது முயற்சி பண்ணி அதில் தடை தாமதங்கள் இருந்தால் அது வந்து விலகும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து இத்தனை கிரகங்கள் சேரும்போது அந்த கிரகங்களுக்குள்ள காரகத்துவங்களை அதிகரிப்பார். அப்போ குரு பார்வை பார்க்கையில் எல்லா கிரகங்களும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அந்த நல்ல பலன்களை அதிகரிக்க அதிகரிக்க செய்யும். இப்போ சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது இது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் வந்து ஜெயிக்கும். ஏன்னா மூணாம் அதிபதியான செவ்வாயையும் குரு வந்து பார்வை செய்ய போகிறாரு. இது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரம்னு சொல்லலாம். ஏன்னா சனி பார்வை இருக்கிற இந்த நேரத்தில் அதிகப்படியான தேவையில்லாத சில கஷ்டங்கள்லாம் நீங்கள் சந்திச்சிருக்கக்கூடும். பொதுவாக வந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்து ஆறு கூடையவர். ஆறாம் அதிபதி ஏழில் உட்காந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது நிச்சயமாக கடன் இல்லை வம்பு வழக்கு இல்லை நோய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்மந்தம் உங்களுக்கு வந்திருக்கும். அதுவும் ஏழாம் இடத்துல இருக்கையில் வாழ்க்கை துணையினால இந்த பிரச்சனைகள் சில சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த பதிவை பார்க்குறவங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஆணாக இருந்தால் க மனைவியால் பிரச்சனையும், அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் கணவனால் சில பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்க முடியும். அதாவது பிரச்சனை அப்படின்னா ஒருத்தருக்கு குடும்பத்தில் கடன் வந்தால் அது கணவனையோ அல்லது மனைவியோ பாதிக்க தான் செய்யும், ரெண்டு பேரையும் பாதிக்கும். அந்த மாதிரி சில பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் இந்த பயிற்சி அதாவது உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியே உங்கள் ராசி அதிபதி கும்பராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போயே குரு பார்வை உங்களுக்கு கிடைச்சிரும். பிப்ரவரி அஞ்சாம் தேதி சுக்கிரன் உங்கள் தனாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியான பாக்கிய அதிபதியான சுக்கிரன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மகரத்துலேருந்து கும்பத்துக்கு அவருக்கும் குரு பார்வை கிடைச்சிரும். அப்போ வர வேண்டிய பணம் வரும். பணம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அதே சமயத்தில் பணம் சம்பந்தமான மனக்கவலைகள் நீங்கும். அதே போல் பார்த்திங்கன்னா சூரியன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் சூரியன், அவரும் குரு பார்வைக்கு வந்துடுவார். கும்பத்துக்கு பிப்ரவரி பதிமூணாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அரசு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நிலை வரும். தந்தை வழியில் ஏதாவது நன்மைகள் நடக்கும். சிலருக்கு வந்து வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல தகவல் வரும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அதிபதி சூ சூரியன்களில் அவர் வந்து வெளிநாடை சொல்லக்கூடியவர். அதனால் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல தகவல் வரும். அதே போல் உங்களுக்கு மூணாம் அதிபதி எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லையோ இல்லை வேறு ஏதாவது எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையில் உங்களுக்கு சாதகமான நிலை வரும். அதே சமயத்தில் உங்களுக்கு உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது ஏற்கனவே தொழில் மாற்றத்தை உண்டாக்கியிருக்கோம், வேலையில் மாற்றத்தை உண்டாக்கியிருக்கோம். ஒரு சில பேர் வந்து இடம் டிரான்ஸ்ஃபர் ஆகியிருப்பாங்க, வெளிநாடு போகிறவங்க போயிருப்பாங்க. ஆனால் இந்த நேரத்தில் அந்த குரு பயிற்சி குரு வந்து பயிற்சியாகி உங்களுக்கு பத்தாம் இடக்கு பத்தாம் இடத்துல இருக்கையில் சிலருக்கு வந்து வேலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்திருக்கும். அதே போல் வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கும். அந்த வேலையில் இப்போ வந்து ராசி அதிபதி உங்களுக்கு குருவோட பார்வையில் வரும்போது பத்தாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது வேலையில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா சில பேர் வந்து பதவி உயர்வு ஏதோ ப்ரமோஷன் கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, சம்பள உயர்வு கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு சில பேர் வந்து இடமாற்றம் பார்த்துருப்பாங்க. சில நேர சில பேர் வெளிநாடு வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த பிப்ரவரி மாதம் சாதகமான நிலையை கொடுக்கும், நல்ல தகவலை கொடுக்கும். அதே சமயத்தில் நீங்கள் இந்த மாதம் வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வழிபாடு எதை செய்யணும் அப்படின்னா, பிப்ரவரி ஆரம்பித்தோடனே உங்களுக்கு ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி போலயே நீங்கள் முருகன் வழிபாடு செய்யுங்க. அது வந்து ஏழாம் தேதி வரையும் வரும். எட்டாம் தேதியிலேருந்து துர்க்கை வழிபாடு செய்யுங்க, அது செஞ்சிட்டே இருங்க. அடுத்து வந்து பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலேருந்து லட்சுமி வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடெல்லாம் செய்யும்போது நான் இப்போ சொன்னது பிப்ரவரி முதல்ல முருகன் வழிபாடு செய்யுங்க, பிப்ரவரி எட்டுக்கு அப்புறம் எட்டுலேருந்து துர்க்கை வழிபாடு செய்யுங்க, அப்புறம் பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து லட்சுமி வழிபாடு செய்யுங்க. இந்த நுணுக்கமான விஷயங்களை நான் எடுத்து கொடுத்துருக்கேன். மிக சிறப்பாக இருக்கும். நல்லா அந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் காரியங்கள் வந்து ஈஸியாக ஜெயிக்கும், மனக்கவலைகள் நீங்கும், உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும், உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். இந்த பதிவில் இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.